அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து நம்ம தொழுகையின் சிறப்புகள் அப்படின்ற தலைப்பில் வந்து நம்ம ஹதீஸ் இன்றைக்கி வந்து பார்க்கலாம். ஹல்ரத் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், எனது அன்பர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு 7 உபதேசங்களை செய்தார்கள். அவற்றில் 4 வருமாறு: 1. நீங்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும், தீயில் எரிக்கப்பட்டாலும், தூக்கில் போடப்பட்டாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீர்கள். 2. தெரிந்தே தொழுகையை விடாதீர்கள். தொழுகையை விடுபவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறிவிட்டார். 3. அல்லாஹ்வின் கட்டளைக்கு மாற்றமாக நடக்காதீர்கள். அதனால் அல்லாஹ்வின் கோபம் உண்டாகிறது. 4. மது அருந்தாதீர்கள். அது எல்லா பாவங்களுக்கும் ஆணி வேராக இருக்கிறது. இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹல்ரத் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இந்த ஹதீஸை வந்து அறிவிக்கிறாங்க. அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க 7 உபதேசங்கள் வந்து செஞ்சுருக்காங்க. அதில் வந்து 4 பாயிண்ட்ஸ் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னது அப்படின்னா, நீங்கள் வந்து துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும், தீயில் எரிக்கப்பட்டாலும், தூக்கில் போடப்பட்டாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீர்கள். அல்லாஹ்வுக்கு வந்து இணையாக வந்து வேற வேற கடவுள் இருக்காங்க அப்படின்றது தான் இணை வைக்கிறது. அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் நமக்கு வந்து கடவுள்ன்றது வந்து நம்ம நம்பணும். அல்லாஹ்வுக்கு இணையாக, அல்லாஹ்வுக்கு ஆப்போசிட்டாக இணையாக வந்து யாரையும் நம்ம வந்து வைக்கக்கூடாது. அது வந்து தவறா மிகப்பெரிய பெரும் பாவமாகும். இரண்டாவது வந்து என்னதுன்னா, தெரிந்தே தொழுகையை விடாதீர்கள். தெரிஞ்சே அப்புறம் தொழுதுக்கலாம், அப்புறம் கலா பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சே இப்போ வந்து தூங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மறுநாள் கலா செஞ்சுக்கலாம். அசதியில் தூங்கிட்டோம் அப்படின்னா அதுவுமே நம்ம வந்து ஏஞ்சிக்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதுவே வந்து நம்ம டைம் வந்துடுச்சு, ஆனால் நம்ம வந்து அசால்ட்டாக வேணும்னே வந்து அப்புறம் தொழுதுக்கலாம், அப்புறம் கலா பண்ணிக்கலான்றது வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது. அப்புறம் மூணாவது பாயிண்ட் வந்து என்னதுன்னா, அல்லாஹ்வின் கட்டளைக்கு மாறாக நடக்காதீர்கள். அல்லாஹ் ஒரு கட்டளை போட்டிருக்கானா அதுக்கு வந்து ஆப்போசிட்டாக மாற்றமாக வந்து நடக்காதீர்கள். அப்புறம் அதனால வந்து அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாகுது. அல்லாஹ் வந்து கோபம் அடைஞ்சிடறான். நான்காவது பாயிண்ட் வந்து மது அருந்தாதீர்கள். அது எல்லா பாவங்களுக்கும் ஆணி வேராக இருக்கிறது. மது அருந்தாதீர்கள். இப்போ வந்து ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, அது வந்து நம்ம குடிக்கிறனால அது வந்து எல்லா பாவங்களுக்கும் வந்து அது வந்து ரூட்டாக இருக்குது, வேராக இருக்குது. அதனால நிறைய பாவங்கள் நடக்குது, நிகழுது. அதனால் அது வந்து நம்ம அது வந்து ஹராம். அது வந்து நம்ம வந்து தவிர்த்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ விளக்கம் வந்து போட்டிருக்காங்க. இன்னொரு ஹதீஸில் எனது அன்பர் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசித்தார்கள், நீர் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும் தீயில் எரிக்கப்பட்டாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீர், தெரிந்தே தொழுகையை விடாதீர். அவ்வாறு செய்தால் அல்லாஹ் தனது பொறுப்பை நீக்கிக் கொள்கிறான். மது அருந்தாதீர், அது எல்லா தீமைகளுக்கும் வழி திறக்கும் சாவி ஆகும் என்று ஹல்ரத் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது வந்து இன்னொரு ஹதீஸில் வந்து வேறு மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஹதீஸ் அறிவித்தவங்க வந்து அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அல்லாஹ்வோட பொறுப்பு வந்து நீங்கிடும் அப்படின்னு போட்டிருக்கு ஒரு பாயிண்டில். அல்லாஹ்க்கு தெரிந்தே தொழுகையை விடாதீர்கள், அவ்வாறு நீங்கள் விட்டீங்க அப்படின்னா உங்களோட பொறுப்பு வந்து நீங்கிடும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து மது அருந்தி விட்டால் அது வந்து அது எல்லா தீமைகளுக்கும் வழி திறக்கும் சாவியாகும் அப்படின்னு இந்த ஹதீஸில் இருக்குது. ஸோ இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து தொழுகைக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதில் நிறைய இந்த 4 பாயிண்ட்ஸில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, இணை வைக்காதீங்க. உங்களை என்ன பண்ணாலுமே, உங்களை துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும், தீயில எரிச்சாலும், தூக்கில் போட்டாலும் அல்லாஹ்வுக்கு நீங்கள் இணை வைக்காதீங்க. அது ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். செகண்ட் வந்து என்னது, தெரிந்தே தொழுகையை விடாதீர்கள். அப்புறம் தொழுகை விட்டவங்களை வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார்கள். அதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து அவனுடைய பொறுப்பு வந்து அல்லாஹ்வோட பொறுப்பு வந்து நீங்கிடுது. அப்புறம் என்னது, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றமாக நடக்காதீர்கள், அதனால் அல்லாஹ்வோட கோபம் உண்டாகுது. அதுக்கப்புறம் மது வந்து அருந்தாதீர்கள், அதுக்கு வந்து அது வந்து எல்லா பாவங்களுக்கும் அது ஆணி வேராக இருக்குது, ரூட்டாக இருக்குது அது வந்து. அதுக்கப்புறம் என்னது, அதுக்கப்புறம் இந்த ஹதீஸில் வந்து எல்லா தீமைகளுக்கும் மது அருந்துவதால் அது எல்லா தீமைகளுக்கும் வந்து வழி திறக்கும் சாவியாக இருக்குன்னு இந்த ஒரு ஹதீஸில் இருக்குது. ஸோ ரொம்ப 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 முக்கியமான ஹதீஸ் இது வந்து. நம்ம வந்து சில விஷயங்கள் எல்லாம் வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நம்ம தொழுகையை வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அல்லாஹ்வோட பொறுப்பு நீங்காமல் இருக்கணும்னா நம்ம தொழுதோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவான். நம்ம துவா தொழுகையின் மூலமாக நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் வந்து நிச்சயமாக நம்ம துவாக்கெல்லாம் ஏற்றுக்கொள்வான். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.